ஒரு ஏக்கர் வேணுமா? நிறைய பேர் ஒரு ஏக்கர் கேட்டு ஃபோன் அடிச்சிங்க. ஒரு ஏக்கர் தான் கரெக்டாக இடம் வந்து ஒரு ஏக்கர் தான் கொண்டாந்தாச்சு. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். விலையை மெயினாக சொல்லிடுவோம். லோ பட்ஜெட் தான். எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. டேரெக்டாக ஓனர்கிட்டே கொண்டு போய் விட்ருவோம். நம்ம கூட இடத்த மட்டும் பாருங்கள். விலை நிலவரங்களை ஓனர்கிட்டே பேசுங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா, தூத்துக்குடியிலேருந்து எட்டயபுரம் வரும்போது சோழாபுரம் பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக ஒரு 3.5 கிலோமீட்டர் வந்தால் போதும். தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் தாலுகா மஞ்சநாயக்கம்பட்டி மாலு தாங்க. ஒரு ஏக்கர் தான் நம்ம பார்க்க வந்த சொத்து இதுதான். நல்லா க்ளீன் பண்ணி சூப்பராக போட்டிருக்காரு. இடம் வந்து தீப்பெட்டி வடிவில் ஜம்முன்னு இருக்குது. ஒன்று போல் ஸ்கொயராக இருக்குது அழகா. எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ வாங்க. இந்த ரோடு ஃப்ரண்டேஜ் நமக்கு ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு 200 அடி இருக்குது. ஒரு ஏக்கருக்கு 200 அடி முகப்பு இருக்குது. இந்த ரோடு நேராக எங்கே போகுதுன்னா சோழாபுரம். இன்றைக்கி இது மெட்டல் ரோடாக இருக்குது. தார் ரோடு விரிச்சாங்க அப்படின்னா நல்ல ரேட்டுக்கு ரீசேல் போகும். இந்த பக்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா லக்கம்மாள் தேவிபுரம். இந்த பக்கம் நேராக போனால் லக்கம்மாள் தேவிபுரம், இந்த பக்கம் சோழாபுரம். எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ வாங்க. இந்த இடத்துல ஒரு தென்னை, எலுமிச்சை, ஒரு கொய்யா என்ன வேணாலும் போட்டால் இந்த கரசக்காட்டுக்கு நல்லா வரும். ரோடு ஃபேஸ் தான். கார்லேயே வந்துட்டு கார்லேயே போயிடலாம். இடத்துல கிணறு, போரு எதுவுமே இல்லை. வாங்குறவங்க போர் போட்டு சொட்டு நீர் போட்டு சும்மா ஜம்முன்னு வைக்கலாம். பைபாஸ்லேருந்து கரெக்டாக 3.5 கிலோமீட்டர் தான். சோழாபுரம் பஸ் ஸ்டாப் பைபாஸ்லேருந்து 3.5 கிலோமீட்டர் தான். தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் தாலுகா மஞ்சநாயக்கம்பட்டி மாலு. இதான் இடம். இடத்த நல்லா இன்னொருட்ட காமிச்சிரு. நல்லா ஒன்று போல் அழகாக ஸ்கொயராக அம்சமாக இருக்குங்க. தீப்பெட்டி சைஸில் தான் இருக்குது இடமே. கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுருக்காரு. இந்த ஒரு ஏக்கரில் ஒரு சின்ன பிரச்சனை என்னென்னா, லைன் போகுது. டவர் லைன் உள்ளே ஓடி இடத்து கூடி சென்டரில் தான் போகுது. மற்றபடி இடத்துல வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. நல்ல சொத்து எடுத்து போடுங்க. யாராவது லோ பட்ஜெட்டில் ஒரு சொத்து வாங்கணும்னு ஆசைப்பட்டு நிறைய பேர் இருக்கீங்க. அவங்களுக்கு இந்த இடம் செட் ஆகும். நல்ல இடம், எடுத்து போடுங்க. லைன் தான் கிராஸ் ஆகுது. இந்த ஓரத்தில் நல்லா காமிச்சிரு. சென்டரில் தான் போகுது லைனே, நடுவில் கூடி தான் போகுது. ஆனால் டவர் உள்ளே இல்லை, லைன் மட்டும்தான் உள்ளே கூடி போகுது. இந்த ஒரு ஏக்கருக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் ஒரு ஏக்கருக்கு வெறும் 6 லட்சம். ரேட்டு பேசலாம்.